Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுவீங்களா, அதை மக்கள் முதல்ல பார்ப்பாங்களாம், அதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு கரெக்டாக இருக்கும், வசதியாக இருக்கும்.
ஆ வசதியாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ வந்து மக்கள் பார்த்துருப்பாங்க.
சரி, எங்கே எங்கே ஏதாவது தண்ணி கிண்ணு ஏதாவது போட போனியா வீட்டுக்கு?
அப்படியே போனேன், மனசு சரியில்லை, அப்படியே திருநெல்வேலி பக்கமாக போனேன்.
ஏ
அங்கே திடீர்னு பார்த்தா எஸ்பி வேலுமணியோட வண்டி நின்று இருந்தது நயினார் வீட்டில்.
ஆ
அட தண்ணி கேன் ஒருத்தர் போடலாம்னு ஒன்று வந்தான், இந்தா நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்தேன்.
ம் ஏ ஏ
பார்த்தா இது ஒரு பரபரப்பாகன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அப்புறம் இன்னொருத்தர் அங்கே எடுத்துருந்தாரு, இந்த நூறுரூவா அப்படின்னா, அவர்ல இருந்தா இரநூறுவா வெளியே போ அப்படின்றாரு.
ஆ
இந்த விஷயம்
தெரிஞ்சிச்சா நீ இரநூறுவா ஆளுன்னுட்டு.
இந்த விஷயத்துல என்ன தெரியுது அப்படின்னா, கூட இருக்கிறவங்களே விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. இப்போ பர்சனலா ஒரு வீடியோ எடுக்கிறாங்க, எப்படி அந்த பர்சனல் வந்து வெளியே போகுது?
ம் ம் இப்படி தானே நம்ம நிர்மலா சீதாராமனை பாவம் அந்த இவர் வந்து மன்னிப்பு கேட்ட வீடியோவை வெளியே விட்டு எவ்வளோ பிரச்சனை பண்ணி விட்டானுங்க.
ஆ வெளியிட்டாங்க. அதுதான் சொல்றேன், அவர் Edappadi ஒரே பிடிவாதமா இருக்கிறாரு.
Edappadi இதுவா இருக்காரோ இல்லையோ, நம்ம அண்ணன் ஜெயக்குமார் கொந்தளிச்சிருவாரு இந்த வீடியோ பார்த்தா.
டிஜே டிஜே சவுண்டு தானே வரும் இல்ல? டிஜே அது அது இன்னைக்கு என்ன பதில் சொல்ல போறாரு, என்ன பத்திரிகையாளர் நேற்று இருந்த சந்திக்கல அவரு, இன்னைக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா
சரி, ஆனா என்ன நியூஸ் வந்தது, இந்த மாதிரி எதிர்ச்சியா சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி, ஆனா வெளியே சந்திச்ச மாதிரி தான் காமிச்சினாங்க.
ஆ இல்ல எதர்ச்சியா இல்ல எதர்ச்சியா சந்திச்சா கூடமே பரவாயில்லையே, அவர் வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்துக்கு போறாரு SP Velumani அவர்கள். அதான் இப்ப தேர்தல் நெருங்கிடுச்சு இல்ல, அப்படியே வரவே இல்லை அண்ணனை வீட்டுக்கு வாப்பா தேநீர்.
ஏ இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் யார்யா, அவன் பழைய ஆளு, பழைய கோஷ்டி தானே அவங்களாம் நண்பரை, பழைய நண்பர் வீட்டில் வாப்பா டிஃபன் சாப்பிட போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பா போல, அப்படின்னு தான் போயிருக்கோம்.
ஓ முன்னாள் நண்பன். ஆ எதிரி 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 தானே.
அது சரி, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆடு பகை குட்டி உறவுன்னுவாங்கல்ல, Edappadi மட்டும்தான் இங்க பகை, மற்றதெல்லாம் உறவு.
ஆ ஆ எதை இப்போ இவரை நீக்க சொல்லுங்களா பார்க்கலாம்.
அதெல்லாம் எப்படி நீங்க கோயம்புத்தூர் ஆடி போயிடும்.
ஆ எஸ்பி அவரு தான் இல்ல, இந்த தூண்லேயே முக்கியமான தூணு இந்த தூண் தான், கோவை மண்டல தூணு இந்த தூண் தான் முக்கியமான தூணு. ஆனா முதல்வர் ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ ஒரு விஷயத்துல மேட மேட சொல்றாங்களே பாத்தியா, அது வந்து இப்போ உண்மையாகி போச்சு.
பிஜே BJP பி டீமு
ஆ இல்ல இவங்க இப்படிதான் வந்து வெளியில சண்டை போட்டுக்குவாங்க, உள்ள வந்து உறவாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இப்போ வந்து உண்மையாகி போச்சு.
நண்பர்கள். இப்ப தேர்தல் நெருக்கத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்தா நல்லா இருக்கும்.
ஆனா நட ஆமா ஆமா
ஏன்னா தொண்டர்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னு தெரியாதுல்ல, என்ன இவங்க அடிச்சுக்கிறாங்களா இல்லை சேர்ந்துக்கிறாங்களா என்ன பண்றாங்களே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு
ம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இது மாதிரி இது பண்றாங்களா, ஒரு உயிர் நண்பனே BJP ல இருப்பான், அவன்கிட்டே பல வருஷமா பேசாம இருப்பானுங்க. இந்த திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி பேசாம இருப்பாங்க.
பேசாம இருப்பாங்க.
ஆனா இவங்க பாரு எந்த அளவுக்கு இதுவா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா தேர்தல் நெருங்க நெருங்க Edappadi க்கு தலையில கொஞ்சம் வெயிட் ஏறிட்டே போகுதுன்னே நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பா இதுக்கு முன்னாடி சந்திச்ச தேர்தலால் ஆளுங்கட்சி கொஞ்சம் வேலையை வந்து அதிகாரிங்க பார்த்துக்குவாங்க, மக்கள் வேற யாருன்னா பார்த்துக்குவாங்க.
ம் ஆ ஆ
இப்போ வந்து முழுக்க முழுக்க ஒரு எதிர்கட்சி தலைவராக இந்த தேர்தலை சந்திக்கிறாரு.
என்ன மாதிரியான வியூகங்கள்லாம் அமைக்கிறாருன்னு தான் பார்க்கணும்.
இவங்க ரெண்டு பேரும் இப்போ சந்திச்சாங்களே, அந்த நிமிடங்கள் எப்படி இருந்திருக்கும்? என்ன மாப்பிள அப்புறம் எப்படி போகுது அரசியல் வேலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டிருக்கலாம். அவர் என்ன சொல்றது, என்னப்பா நீங்கள் எங்களை கைட்டி விட்டாலும் விட்டாங்க, போன வாட்டி மிகப்பெரிய இதுவாகி போச்சு, நீங்கள் இவ்வளோ ஓட்டு எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலாம்னு சொல்லிட்டு எஸ்பி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் அப்புறம் இவர் என்ன வேலுமணி என்ன சொல்லியிருப்பாரு, என்னப்பா இருபத்தி எட்டாம் தேதி நெருங்க போகுது, லண்டன்லேருந்து ஒருத்தர் வர போறா போல,
ஆ ஆ எதனா பார்த்து என்ன பண்ணலாம், வந்தோடனே பேச்சுவார்த்தைனா நடத்தலாமா என்னன்னு சொல்லிட்டு இவங்க வந்து கேட்குறாங்களா இல்லை நயினார் வந்து அவரை கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரில.
இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, அடுத்த ஆறு மாசத்துல தெரிஞ்சிடும் என்ன விஷயம் ஏதுன்ட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தோங்க அப்படின்னா இந்த வீடியோவை நேற்று பார்த்து Edappadi அவர்கள், அதான் எப்பவுமே வந்து பேசும்போது அவங்களுக்கு அனுப்புவாங்கல்ல, என்ன நினச்சிருப்பார் எதுன்னெலாம் ஒன்றும் தெரியல. இன்னும் அவரும் வந்து வீடியோ எதுவுமே ப்ரெஸ் மீட் அதுக்கப்புறம் எதுவும் கொடுக்கல. தேர்தல் நெருங்குற நேரத்தில் இது மாதிரி BJP யும் அதிமுகவும் சந்திக்கிற இதுல தொண்டர்களுக்கும் வந்து ஒரு அதிருப்தியாக இருக்குது, மக்களுக்கு வந்து நம்பிக்கை வந்து கொஞ்சம் ரொம்பவே கம்மியாகுது அதிமுக மேலே. அதனால் இன்னுமே வந்து ரொம்ப உஷாராக வந்து எல்லா கட்சிகளுமே, நான் நம்ம சொல்கிறது பொதுவாக எல்லா கட்சிகளுமே வந்து கையாளணும் அப்படின்ற விஷயங்களை இவர் நயினாரும் SP Velumani சந்திப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.